செந்தூரில் வாழ்பவனே கந்த பெருமானே, சேவல் கொடி ஆண்டவனே முருக பெருமானே. வள்ளியை சிறையெடுத்தாய் கந்த பெருமானே. ஆனவன் தந்தாய் முருக பெருமானே. சூரரை பட்டம் புரிந்தாய் கந்த பெருமானே. சுப்பிரமணிய கடவுளானாய் முருக பெருமானே. சூரரை பட்டம் புரிந்தாய் கந்த பெருமானே. சுப்பிரமணிய கடவுளானாய் முருக பெருமானே. கந்த பெருமானே. பழனி மலை மீது அமர்ந்தாய் முருக பெருமானே. யாருங்க?
அம்மா வணக்கம் வணக்கம்.
என்னடா பொலியத்தோட இந்த பற்றி வந்திருக்கிற பாவி?
ஓ நான் பால் சத்தமா?
10 10 16 10 பெருவாழ் வாழணும்பா.
ஆமா, இப்பயே அரை டசன் பத்து வயல கூத்தாடிக்கிற ராவம் பார்க்கலாம். உன்னை 10 பத்துக்கிறேன் நானு.
அரை டஜன்னா உனக்கு பிறந்ததா?
6 பசங்க. எனக்கு 3, அண்ணனுக்கு 3. கேக்குற பேர் கேள்வி
இல்லப்பா, ஆளை பார்த்து ஒரு சந்தேகத்துல கேட்டு நானு.
நீ என்னத்தி ஆளை பாக்குற? டேய் நான் பாவில. ஐயோ, கை கொஞ்சம்
அட எனக்கு பிறந்ததா?
பாத்தியா?
அடுத்த மொண்டாட்டினா கொஞ்சம்
நல்ல பையன் அந்த பையன் சொல்ல கீ அடிக்கிறது டைம் ஆச்சுன்னு.
ராத்திரியில் 11 மணி ஆகிறதுக்கும் பொட்டியார் ஒன்று ஏற்படுறதுக்கு என்ன இருக்குது?
எங்க எதிர் வீடு, எங்க அண்ணன் எதிர் வீடு, எதிர் வீடு.
அடே டே டே, இருக்கட்டும்பா.
ஆமா, அவர் எதுக்குறா முக்கியமா இதா இந்த அவருக்கு.
6 பசங்கடப்பா, ஒரு குடும்பம் என்னத்துக்கு ஆகுது?
மோ தப்பா நினைக்காத. சைலன்ஸ். எனக்கு என் பொண்டாட்டிக்கு மோ டேய் ஆமா கலந்து போட கொஞ்சம் குறைக்கிறது தண்ணி சொல்லுமா.
என்ன கலந்து
ஓ மாத்திரமா மாத்திரமா மாத்திரமா. ஓ
மூதேவி எனக்கு என் மாட்டி பிரச்சனை பண்ண பக்கத்துக்கு வேற மண்டாட்டிக்க பிறக்கும்.
தப்பா தப்பா நினைக்காதம்மா. ஓ தப்பா நினைக்காதம்மா. எனக்கு என் பொண்டாட்டி கல்யாணம் ஆயிடுச்சு,
டே ஆயி திருமணம் முடிந்து
திரும்ப முடிஞ்சுதா? ஏமா அம்மா அம்மா என் குறை கொஞ்சம் கேளுங்கம்மா. உங்க குறை என் குறை கொஞ்சம் கேளுமா.
இல்லப்பா, உன் வரையும் கேட்டால் தான் குடும்பம் நல்லா இருக்கும்.
எனக்கு என் மட்டும் 2 குழந்தை பிறந்தது.
பிறகட்டும்
ஏம்மா 2 குழந்தை பிறந்தது.
பிறகட்டுமாடா.
என் முறையில் சொன்னேன், நான் சம்பாதி 2 குழந்தை போதும்,
என்னன்னு அடி இதுக்கு மேல குழந்தை வேண்டாம், நல்ல கருத்து.
இது மேலே வேணாண்டியம்மா, 2 போதும், நீ பண்ணிக்க என்ன ஆப்ரேஷன் பண்ணிக்க என்ன,
என்ன இங்க என்ன கை காட்டுறீங்க மூதேவி, அப்படி காட்டுறா கைய அப்படின்னு சொல்லியிருப்ப.
சரி ஆப்ரேஷன் பண்ணிக்க என்ன பொண்டாட்டி. அதெல்லாம் முடியாதுன்றா பொண்டாட்டி.
பாரா ஆபரேஷன் பண்ணி மாட்டேன்டா.
2 பொட்டை மாசம் வந்து போச்சு.
அடிடி, அதனால புள்ள வேணும்னு இருந்திருப்பா.
அவ புள்ள ஒண்ணு எதிர்பார்க்கறா, நானே பண்ண முடியும்
ம், அதானே உன்னால் தான் முடியுது.
இல்லம்மா.
நான் எதுவும் சொல்லல.
2 குழந்தை பிறந்ததா ஆப்ரேஷன் பண்ணிங்கன்னு என் பொண்டாட்டிய.
முடியாதுன்னு சொல்லிட்டா.
அவன் முடியாதுன்னா பாரு.
முடியாதுன்னு சொன்ன உடனே
அந்த டைம்ல கொரோனா வந்துச்சு.
முண்டாட்டியா
இல்ல ஒரு ஜனத்துங்க வந்துச்சு.
நாட்டுல வந்துச்சு. வரேன் சைலன்ஸ்.
ஊரடங்கு போட்டாங்க. சேமா ஏமா ஊரடங்கு போட்டாங்க.
ம்,
கூத்து எதுவும் இல்லை, எல்லாம் கூத்து போச்சு.
எந்த வேலையுமே கிடையாது. அப்பதான்
நான் ஊட பார்த்துட்டு அந்த மாதிரி.
பின்ன ஓட்ட போட்டியா
ஆமா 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 ஆமா. மோ தப்பா நினைக்காதம்மா.
நான் தப்பா தப்பு தப்பா சொல்லிவிட்டேன்.
மோ கொரோனா டைம் ஓட்டு இருந்து பாரு.
சைலன்ஸ். டேய் குட்டி.
சரி மோலே எதுல ஒரு வேலை நடக்கணும்ல, 2த்து 4 போச்சு
பசங்க நாளாகி போச்சு, குடும்பம் பெருத்து போச்சு.
அப்படின்னு சொல்றேன். ஆபரேஷன் பண்ணிக்கிட்டு அப்ப 2 பொட்டை பசங்க வந்து போச்சு, 4 ஆகி போச்சு.
4 பட்டு பசங்களா?
ஆமா
குடும்பம் என்னத்துக்குடா அவனை வாங்கிட்டா டேய்.
அப்படின்னு கேக்குறேன். ஏய் பண்ணிக்கிட்டியே, ஏய் அடி உன் வாண்டா பசா அப்படின்னு முன்னாடி ஒரு அகத்து.
என்னத்த பண்ணி அவங்க சிரிக்கிறத பார்த்தா, நீ கை காட்டுறத பார்த்தா, நீ என்ன கேட்கற மாதிரியா இருக்குது.
ஐயோ ஐயோ ஐயோ
ஓட்டுல கேட்டு தீர்த்துக்க முடியலனாலும் என்ன கேட்டீங்கன்னா இருக்கிற நீ.
இல்ல
அட கம்மி
மோ என் முன்னாடி காட்டுமா
பண்ணிக்கிட்டு ஆபரேஷன் பண்ணிக்கின்னு சொல்ல 4 பசங்க பிறந்து முடியாதுன்ட்டா.
அப்படி முடியாதுன்ட்டான். ஆமா.
அடப்பாவி.
அதுக்கப்புறம் 4 இருந்து 6 ஆகி போச்சு.
அரை டஜனு
எல்லாரும் ஒண்ணு டபுள் டபுள் தான் எனக்கு எல்லாமே.
இருட்டுப்பா
6 பசங்க ஆகி போச்சு. அப்படி பண்ணிக்கணும் அப்படி பண்ணிக்க மாட்டேன்ட்டா.
முடியாதுன்ட்டா சொல்லிட்டேன் கோபத்துல.
போடி லவடனே முன்னாடிய நீ தான் வேலூர் போனேன்.
வேலூர் போயிட்டு
நான் போய் பண்ணிட்டு வந்துட்டேன் ஆபரேஷனு. ஆமா, இது அவங்க எப்படியோ பிறகுன்னு பாக்குறேன்.
நேத்துக்கு ஆபரேஷன் பண்ணிட்டு வந்தேன்.
என் முன்னாடி குழந்தை பிறக்கூட பண்ணி வந்துட்டுமா?
நீ
நாம பகல தூங்கிந்தாலும் தாலி இறங்க ஏப்பியாங்கிறாமா.
டேய்
நான் கூத்தாடுறேன் தூங்கத்தா இதை தூக்கி போடு.
மூணு மணி ஞாபகம் இருக்காது. இது போய் பண்ண வேண்டிய பண்ணானா இவன் பண்ணிக்கினானா மூதேவி.
டேய் டேய் இருடா, சும்மா இருக்க மாட்டானுங்க இவங்க.
நீ சும்மா உன் வாய் நோர் வச்சுக்கின்னு
நான் ரெண்டாம் பாயுமா மோ, நான் பிறக்கும் போது குழந்தை பிறந்தம்மா.
அவங்க ஐயோன்றாங்களா உனக்கு சொல்றேன்.
மோ, நான் பிறக்கும் போது 8.5 கிலோ இருந்தம்மா.
நான் என்ன பண்ண இப்படி இருந்தா பண்ண 8 கிலோ தான் இருப்பேன். ஏன்னா குடும்பத்துல பொம்பளைங்கன்னு ஒண்ணு பொண்ணு கட்டின்னு வந்தா நமக்கு அடங்கின பொண்டாட்டியா கட்டணும். நம்ம விட சம்பளம் கம்மியா சம்பாதிக்கிறவங்கள கட்டணும். அப்பதான் நம்மள மதிப்பா.
நான் கூத்தாடுறேன்னா எனக்கு எங்கேயும் ஆடு மேய்க்கிற போகணும், இல்லை மாடு மேய்க்கிற போகணும்.
ஆமா, அப்படி சொல்லக்கூடாது. நமக்கு தகுதியான அப்படி சொல்ற.
ஏன்னா கட்டினா பரவாயில்ல. இருங்கடி, என் குறையில கேட்குறீங்க கூட்டத்தை தொட மாட்டேன் வதான் தெரியும் உங்களுக்குலாம்.
ஆடு மாடு தகுதியான பொண்ணு அப்படி ஒரே வார்த்தை சொல்லு.
எங்கள் வாத்தியார் தேடி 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 கண்டுபிடிச்சாங்க. எங்கள் ஊர் பார்த்தா மாங்காய் ஒரு பெரிய கம்பெனி.
ஆமா, சிப்கார்டு கேள்விப்பட்டிருக்கிறேன்பா.
அங்கே என் முன்னாடி சூப்பர் 35,000 சம்பாதிக்கிறேன்.
என்ன வேலை?
சூப்பரா சரிம்மா.
அடப்பாவி,
என் மொண்டாடி மேலே 18 மேனேஜர் வச்சுக்கியா.
யார் கூப்பிட்டாலும் போனோம்.
ஆமா, யார் கூப்பிட்டாலும்
மேனேஜர் யார் கூப்பிட்டாலும் சூப்பர்வைசர் கையெழுத்து போடணும்னு சொல்லலான்னு வந்தேன்.
பின்ன அதான் சொன்னா அப்படி சொன்னியா?
அவன் தும்பிட்டான்.
என் கூட போனன்றியா?
நீ ஏன் தப்பா நினைக்கிற?
பா
டேய், உங்க அதி வர்றா.
நீ எந்த விடுமா?
ஆமா, நான் புடிச்சிக்கிறேன்.
போய் என் கதை விடுமா.
என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
மோ, உன்னை பார்க்கவே முன்னாடி மாதிரியே இருக்கிறம்மா. சத்தியமாமா.
வர ஒண்ணுமே ஆயிட்டேன் நம்ம தலை.
நீ பேசுமா அவனு பாருமா.
நான் வரேன். வரல நான் அங்க. டேய், ஒரே
வா ஒடியார் பாபா தம்பியா. டேய் பையா, டேய் பையா, கம்யூனிட்டி கூத்தாரெல்லாம் போய் பகல்ல படிக்கிறான், அவன் வந்து ஆடு மேய்க்கிறான்.
என்ன போட்டு அவ்வளோ நீட்டு வருது? படிக்கட்டுமா, குழந்தைனா படிக்கணும்.
ஆமா. டேய் 10க்கு 2 பணம் எத்தனையா? பெரிய பையன் அசத்த பண்ண கம்யூனிட்டி போங்க பையா. 10க்கு 2 பணம் எத்தனை?
தெரியலையே.
ஆ ரைட், நாளைக்கு போய் வா, டீச்சர் கேட்டோம் போ.
டேய்,
டீச்சர் எங்க போய் பிள்ளைய போனா எப்படியா?
என்ன கேட்டான் உங்க சித்தப்பா?
பள்ளிக்கூடமே போறது இல்லை நாங்க தான்.
என்னடா கேட்டான்? அட திருடு.
10ல் 2 போச்சுன்னா எவ்வளோ சித்தப்பா?
ஆ, 8.
அதுல 8 இருந்தா 8.
அது எப்படி 8?
டேய் 8.5 ஆட்டுக்கு எத்தனை காலு?
ஆ 4 காலு.
8.5 ஆட்டுக்கு எத்தனை காலு?
டேய் ரெண்டு கால்ரா.
ஆடு மேய்கிறோம்.
ஓ, எங்க பையமா வாமா, நீ வாமா, நான் மட்டும் தான் உனக்கு அவனை கூப்பிடுறேன், நீ வாரா.
சரிப்பா. ஆமா, ஊர்ல இன்னொரு 10 பேர் கூட்டத்தை விட மரங்களும் மலைகளும் சுந்திருப்பதினாலே எங்கள் நாட்டுக்கு கிரிவிரிஜம் அப்படின்னு ஒரு பேரு.
காவலாளிக்கு கிரிவிஜம் ஆமா.
நாட்டுக்கு ராஜா யார் தெரியுமா?
மரத மகாராஜா.
அவருக்கு நான் இரண்டாவது மனைவி.
ரெண்டாவது ரெண்டாவது ஒய்ஃப், ரெண்டாவது பொண்டாட்டி.
ஆமாப்பா, இங்கிலீஷ்லாம் நிறைய பேசுறடா நீ.
அது ஒண்ணு வரும், அவங்க கவனிக்க மாட்டான் சரியா.
எங்க அக்கா பேரு கற்கனி.
இந்த கலரிட்டா போதும். சொற்கள் சொற்கள்.
இன்னைக்கு நான் வந்த வெயி தான் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
ஓ சொல்லுமா.
எங்க அக்கா பேரு கற்கனி, என் பேரு பொற்கனி.
அம்மா பேர் கற்கணி, உன் பேர் பொறுப்பண்ணி.
ஆமா, பண்ணி வேற எதுவும் வாயில வராது.
பொற்கணிமா? ஐயோ பொற்கணி.
நாட்டு மக்கள் எல்லாம் பொற்பண்ணு என்பார்கள். நான் ஏன் ரெண்டாம் தரேன்னு சொன்னேன்?
எதுக்குமா?
எமது கணவருக்கு எங்க அக்காவுக்கும் திருமணம் முடிந்து குழந்தைலன்னு எங்க அக்காவை பார்த்து என்ன ரெண்டாம் தரம் கட்டியிருந்தாங்க.
ஆ அடே ஆ
எங்க ரெண்டு பேருக்கு திருமணம் முடிந்து இந்த பாயா போன வைத்து ஒரு புய்வா பூச்சத்த ஒரு கஷ்டம்.
உனக்குமா குழந்தை இல்ல?
ஆமாண்டா.
ஐயோ ஐயோ.
டேய், ஏன் குழந்தைன்னு சொன்னேன்?
ஆ
அதுதான் நானும் சொன்னேன். நீ என்ன என்ன கேக்குற?
சொல்லுமா.
என்னப்பா?
ஏமா அதில் நான் வல்லவமா நானா?
ஏய் சாயி சாயி, நான் இனி சொல்றேன் பாரு, அஜித் எப்படி மாட்டி முழிக்கிறானோ அந்த கதி சத்தியமா உனக்கு வரல.
வரவே வராது
வரும் வரும்.
டேய் டேய்,
வராது. அதுல வல்லவமா நானா?
நீ வல்லவன் தெரியுப்பா. ஆந்திராவில இருந்து வரைய பண்ண அதுல வல்லவன் தான் நீ. வல்ல பாடு பாடு அப்படி போ.
என்ன கேட்டு நான் கொடுத்துருக்க மாட்டேன் வந்தா.
எல்லாம்
டேய் டேய் மோ மோ அவனை கேட்டா இங்க வாமா. நான் உனக்கு புத்தி தெரிஞ்சிருந்து, எனக்கு புத்தி தெரிஞ்சிருந்து நான் எவ்வளோ காலமா நடக்கிறேன்.
எனக்கு புத்தி தெரிஞ்சதுல இருந்து இல்ல, உங்க அப்பா காவல் வேலை செஞ்சு விட்டதுல இருந்து நீ சரியிட பண்ணிக்கண்டா.
நான் குழந்தையிலிருந்து நான் உணர்வு செய்யறேன்.
ஆமா, நீ என்ன செய்?
காவலால காவலாளமா
ஐயோ, எங்க தான் போய் படிச்சுட்டு வரீங்களே இதெல்லாம்.
காவல வேலை.
ஆமா,
நானே ஒரு நாள் கூட உனக்கு குழந்தை கொடுன்னு ஆசை எனக்கு வரல. கம்யூனிட்டி போன நேற்று வராத கம்பெனிக்கு அவன் கொடுன்னு சொல்றானே, தப்பா இல்லையா? நீ சொல்லு.
சத்தியமா நான் கொடுப்போமா?
டேய் அதான் சொல்லுவாங்க, யார் கொடுக்கணும்? மோ நான் கொடுக்கணுமா இல்லை அவன் கொடுக்கணுமாமா? நீ சொல்லுமா. மதியத்தினே தீரு.
ஒரு ரெண்டு பேரும் ஜாட்டியை தத்துக்குன்னா கேக்குறீங்க. மூதேவி குழந்தை பாருக்காத்து ஒரு வைத்து சொல்றேன்.
டேய் போயா, நான் மாட்டி போறாங்க.
எப்படின்னு என்ன கேளு.
எப்படி
நான் கூத்தாட்டு வீட்டுக்கு போன பொம்பளைங்களை கியூல நினைப்பாங்க.
என்ன குழந்தை ஒண்ணுன்னு
தொடமாட்டு.
புள்ள கொடுக்குற வந்தாருன்ட்டு. புள்ள கொடுக்குறவரு
டேய் சாய் டேய்
எப்படின்னு கேட்க மாட்டேன்ற.
எப்படிப்பா?
தாய் கொடுப்போமா தாயா?
அடடே, வைத்திய தேவைன்னு சொல்லு.
அந்த தாயை சாப்பிட்டு போன ஒருத்த கூட மூஞ்சி வந்து பார்க்க மாட்டாங்க.
டேய் ஓ குழந்தை பிறக்கணுமா பப்ளிகா சாப்பிடணும்.
என்ன பிறந்தா தானே உன் மூஞ்சி பாப்பாங்க. ம்,
ஆமா ஆமா, அது உண்மை.
ஐயா கொடுக்கறதானே அவளுக்கு.
ஆமா, இதோ பொட்டி வாசிக்கிற எங்க அண்ணன் சித்தார்த்து, அவரு சித்த வைத்தியர் தான்.
ம், எங்கிட்டப்பா பெருமாள் பாக்குற பெரிய இதுல அவரை பார்த்தா.
எம் ஊர்ல ஒரு 10 வருஷமா ஒரு நாய் குட்டி போடாத கிடந்தது.
ம்,
தப்பா நினைக்காதீங்கம்மா, இருமா, சிந்திக்காதீங்கம்மா.
உங்க ஊர் டேய், உங்க ஊர் தான் ஒரு சகல்பாடி ஊரு.
இல்லைப்பா, எங்க நாய் ரொம்ப நாளாக குட்டி போடல.
இருக்கட்டுமே.
வந்து சொன்னேன், வந்தாரு.
ம்,
அந்த நாய் தெருத்தளவு ஓடிச்சு.
டேய் டேய் டேய், இறங்கி வா. வெச்சு இறங்கி ஓடியா. நீ எதுக்கு சிரிச்சப்பா?
நம்ம மிருதங்காரனோட அடிக்காதீங்கம்மா.
இருப்பா, ஓடியா.
மா.
ஆமா.
பெரிய மனுஷனை சொல்றாங்க நீ கேட்டப்பா.
எத்தனை பேருமா?
பெரிய மனுஷனை சொல்றாங்க, நீ எதுக்கு சிரிச்ச?
நான் எதுவும் சிரிக்கல.
சிரிக்கலாமா? எதுக்கு சிரிச்ச?
நான் சிரி.
போய் உட்காரு. உட்காரு.
எல்லாம் டேய் டேய் டேய்
ஏம்மா.
உட்காரு.
டேய் டேய்
எல்லா
டேய், உட்காருப்பா.
டேய்.
எல்லாரையும் கூப்பிட்டியா? ஒன்னாண்டா என்ன கூடுவாங்க கூப்பிட்டியா? ஐயோ.
அப்படியே நில்லு. அப்படியே நில்லு. டேய், உங்காதி விடு.
மா.
எனக்கு குழந்தை இல்லாத கஷ்டத்தை ஏன் குளம் வெட்டுறோம், கோயில் கட்டுறோம், எவ்வளவோ வேலை செய்கிறோம்.
ஆமா ஆமா. மோ, கோயிலுக்கு கட்டினா குளம் வெட்டினா குழந்தை பிறக்காது.
குழந்தை பிறக்காது.
குழந்தை பிறந்துன்னா வேலை செய்யணும் நம்ம. ராஜா மேல தப்பு, ராஜா மேல தப்பு.
அதுக்கு வைத்தியத்தை எங்க அக்காவை கேட்கணும்.
அக்கா சொல்லுங்க.
அதை சொல்ல வந்தடா மூதேவி.
சரி, நீ நம்ம அக்கா போய் பார்ப்போம்.
புறப்படி எங்க அக்காவை பார்க்கலாம்.
வா வா அக்கா.
அக்கா வந்தா.